ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிரான அறவழி போராட்டம் தொடரும் என மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமனின் தந்தை தங்கவேல் காலமானார். தந்தையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள ஜெயராமனுக்கு நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் அளித்தது. மயிலாடுதுறை வீட்டில் தனது தந்தையின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் ஜெயராமன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கதிராமங்கலம் போராட்டத்தில் வன்முறையை ஏவியதே காவல்துறையினர் என குற்றம் சாட்டினார். காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்றும் மீத்தேன் திட்டத்திற்கு எதிரான அறவழி போராட்டம் தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார்.
எல்லா மக்களும் தங்களுடைய வாழ்விடத்தை விட்டு வெளியேறாமல் இருக்கணும்னு சொன்னா இவ்வளவு எண்ணெய் எரிவாயு குழாய் கிணறுகள் அமைப்பையும் தடுத்து நிறுத்த வேண்டி இருக்கிறது. இதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. ஆகவே அவங்கவங்க ஊரை அவங்கவங்க காப்பாற்றுவதற்கு களமிறங்க வேண்டும். எங்களுடைய மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினுடைய மற்றும் பொதுமக்களுடைய அறவழி போராட்டம் தொடரும்.